பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்நாளில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவ சமூகத்தில் காத்து கிடக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. என் வாழ்க்கையில், என்னுடைய காரியத்தில், என் பிள்ளையினுடைய காரியத்தில், என் தொழிலின் விஷயத்தில், என் ஊழிய காரியத்தில் கர்த்தர் குறித்திருக்கிறதை நான் பெற்றுக்கொள்வதற்குரிய நாட்கள் எப்பொழுது வரும் என்று அநேகர் தேவனை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். குறித்த காலத்தில் நான் உங்களுக்கு செய்ய வேண்டியவைகளை செய்து நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கென்று கர்த்தர் குறித்திருக்கிறதை குறித்த நேரத்தில் அவர் நிறைவேற்றி தருவதற்கு வல்லமை உள்ள தகப்பனாய் ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். என்னென்ன காரியங்களை எல்லாம் தேவ சமூகத்தில் விண்ணப்பமாய் வைத்திருக்கிறீர்களோ அந்த விண்ணப்பங்கள் அத்தனையும் குறித்த காலத்துக்குள் அவர் நிறைவேற்றி தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய சிரசின் மேல் அநேக வாக்குத்தத்தங்கள் வைக்கப்பட்டிருக்கிறதல்லவோ? எப்பொழுது இந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் நிறைவேற்றப்படும்? நான் அனுதினமும் அநேக வாக்குத்தத்தங்களை நான் வைத்திருக்கிறேனே, ஆண்டவர் எப்பொழுது என்னுடைய காரியத்தில், என்னுடைய வாழ்க்கையில், என் பிள்ளையினுடைய காரியத்தில், என்னுடைய எல்லா வேலைகளிலேயும் அவர் எப்பொழுது நிறைவேற்றி தருவார் என்று ஏக்கத்தோடு, பாரத்தோடு, வியாகுலத்தோடு, கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக குடும்பங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கென்று குறிக்கப்பட்ட அந்த காலத்தில் கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்து உங்களை ஜெயமாய் நடத்தக்கூடிய தகப்பன் நான் என்கிறதை இந்த ஜனங்கள் அறியத்தக்க விதத்தில் உன்னை நான் உயர்த்தி வைப்பேன், உன்னை நான் மேன்மைப்படுத்தி வைப்பேன், கண்மலையின் மேலே உன்னை உயர்த்தி அலங்கரிப்பேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஆபிரகாமுக்கு குறித்த நாட்களில் கர்த்தர் ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தாரே ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார், கையிட்டு செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு உயர்வை காண முடியவில்லையே, எல்லாமே சத்ருவானவன் வாரிக்கொண்டு போனது போல் இருக்கிறதே, வீட்டுக்குள்ளாடி நன்மைகள் நடக்கவில்லையே, எல்லாம் தோற்று போனது போல் இருக்கிறதே, பிரயாசப்படுறேன், உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஆனாலும் பொத்தலான அனுபவம் போல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்கலேன்னு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, அந்த காரியத்தில் கர்த்தர் ஜெயத்தை தந்து கொண்டிருக்கிறார். புது வீடு வைக்கணும், புதிய கார் வாங்கணும், என் பிள்ளைக்கு நல்ல ஒரு இடத்துல வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு பயணம் போகணும், இப்படிப்பட்டதான காரியங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளாடி இருதயத்தின் ஆழத்துக்குள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை நிறைவேற்றி தருவேன். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது பொய் சொல்லுவதில்லை, அது நிச்சயமாகவே வரும் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், பலன் இழந்து போக வேண்டாம். இந்த காரியம் எனக்கு நிறைவேறவில்லையே, நான் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், என்னுடைய திருமண காரியம் தடைபட்டு போய் கொண்டிருக்கிறதே, என்னுடைய கற்பத்தின் கனி தடைபட்டு கொண்டிருக்கிறது, வேலை விஷயத்துக்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன், அநேக கம்பெனிகளுக்கு நான் இன்டர்வியூ போய்விட்டேன், ஆனாலும் என்னை ஒருவரும் ஏற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில் துக்கத்தோடு வீட்டுக்குள்ளாடி முடக்கப்பட்டு இருக்கக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு குறித்த காலத்தில் குறித்த வேளையில் நான் அதை நிறைவேற்றி தருவேன் மகனே, நிறைவேற்றி தருவேன் மகளே, நீ பயப்பட வேண்டாம், நீ ஒருபோதும் பயந்து நிற்க வேண்டாம் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். கானாவூர் திருமண வீட்டில் திராட்சரசம் தீர்ந்த போது இயேசுவின் தாயாகிய மரியாள் கர்த்தரிடத்தில் வந்து சொல்லுகிறாள், இங்கு திராட்சரசம் தீர்ந்து போய்விட்டது என்று சொன்னபோது மரியாளை பார்த்த ஆண்டவர் சொன்னார், ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை, என் வேளை வரும்போது இது பரிபூரணமாய் நிறைவேற்றப்படும், சம்பூரணமாய் நிறைவேற்றப்படும், திருப்தியாய் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி ஆவியானவர் அவருடைய வேளை வந்தபோது அந்த திராட்சரசம் குறைபட்ட இடத்துல தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி, குறைவுகளை மாற்றி நிறைவாய் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தாரேயானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் குடும்பத்தில் குறைவு இருந்து கொண்டே இருக்கிறதா?
எவ்வளவுதான் பிரயாசப்பட்டும் அந்த குறைவை மாற்ற முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? கண்ணீரோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களா? எப்பொழுது என் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குறை மாறும் என்று எதிர்பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த குடும்பத்தில் நிறைவான ஆசீர்வாதத்தை நான் தருவேன். நிறைவை கட்டளையிடக்கூடிய தகப்பன் இன்றைக்கு உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். வியாதியை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த வியாதியை என்னிடத்திலிருந்து எப்பொழுது மாறும்? மருத்துவர்கள் எழுதி கொடுத்து விட்டார்கள், வரத்தும் போக்குமாய் நான் இருந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சம்பளமெல்லாம் வியாதிக்கென்றே செலவாகி கொண்டிருக்கிறது, எப்பொழுது ஆண்டவர் இந்த காரியத்தில் ஒரு ஜெயத்தை தருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காரியத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வியாதியை உன்னிலிருந்து மாற்றுவேன், குறித்த வேளை வந்தாயிற்று, நீ முடக்கப்பட்டு கிடப்பவன் அல்ல, நீ எழுந்து நிமிர்ந்து நிற்பாய் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உன் கடன் பாரம் மாற்றப்பட போகிறது, அதற்குண்டான நாட்கள் வந்தாயிற்று. ஆவியானவர் அத்தனை விஷயத்திலேயும் அவருடைய கரம் வைக்கப்படும் போதே நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு ஆண்டவரே எனக்கு குறித்திருக்கிறதை நீர் நிறைவேற்றுகிற தகப்பன் என்று உள் மனதோடு விசுவாசத்தோடு வாஞ்சையோடு எத்தனை பேர் சொல்ல முடியும்? நான் ஆசைப்பட்டதை ஆண்டவர் நடத்தி தந்தார், எனக்கு விருப்பப்பட்டதை ஆண்டவர் நிறைவேற்றி தந்தார், எனக்கு குறித்த நேரத்தில் குறித்த வேளையில் ஆண்டவர் எனக்கு இந்த காரியங்களை செய்து தந்தார் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? அத்தனை பேரையும் பார்த்தாண்டவர் சொல்கிறார், உனக்குண்டான காரியங்களில் நான் குறித்த நேரத்தில் அதை நான் நிறைவேற்றி தருவேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று ஒரு அழகான வாக்குத்தத்தம் எங்களுக்கு தந்திருக்கிறீங்களா ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் கர்த்தர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இனி அவர்கள் குடும்பத்தில் ஒரு மேன்மை உண்டாகட்டும், ஒரு வளர்ச்சி உண்டாகட்டும். கர்த்தருடைய கரம் அந்த குடும்பங்களில் வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.